கோவிலுக்கு யாரும் போகாதீங்க, தயவு செய்து யாரும் கோவிலுக்கு போகாதீங்க. உங்களுக்கு லீவு கிடைச்சதுன்னா குடும்பத்தோட எல்லாருமே தியேட்டருக்கு போங்க, சினிமாவை பாருங்க அப்படிங்கிற மாதிரி பல ஆஸ்கர் அவார்டுகளை வாங்கி குவிச்ச கூத்தாடி பையன் மிஷ்கின் சொல்லியிருக்கான். உண்மையாலே இந்த கூத்தாடி இயக்குனர் மிஷ்கின் அப்படிதான் சொல்லியிருக்கான். அவனுக்கு புரியுற மாதிரியான பதிலடிகளை கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், கொடுத்துடலாம். அடுத்ததாக சன் டிவில ராமாயணம் தொடர ஆரம்பிக்க போறாங்க. அதுக்கான டீசரை சமீபத்துல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய பல பொறுக்கிகள் கதறி கதறி சாவறானுங்க. இப்படிப்பட்ட பிரிவினவாத கருத்துக்கள் பேசக்கூடியவர்களுடைய கதறல்களை பார்த்து நாம என்ஜாய் பண்ணலாம். நெக்ஸ்ட் தொடர்ந்து மோடி அவர்கள் மீதும் பாஜக அரசு மீதும் பல குற்றச்சாட்டுகளை, அவதூறு பரப்பக்கூடிய குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற வகையில ரவீந்திரன் துரைசாமி இருக்கார் இல்லையா, அவரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அவர் பேச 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 எதிர்த்தாப்புல உட்கார்ந்துட்டு இருந்தா அவங்களுடைய மாதேசனா இருக்கார் இல்லையா, அவருடைய முகமானது எக்ஸ்பயர் ஆன எஃகு மாதிரி ஆயிடுச்சு. அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஏகப்பட்ட super duper blockbuster hit படங்களை கொடுத்து பல நூறு அவார்டுகளை வாங்கி குவிச்ச இயக்குனர் மிஷ்கின் இருக்கார் இல்லையா, அவரு சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில யாரும் கோயிலுக்கெல்லாம் போகாதீங்க, அதெல்லாம் வேஸ்ட், எல்லாருமே குடும்பத்தோட தியேட்டருக்கு வாங்க, சினிமாவை பாருங்கலாம் சொல்லியிருக்காரு. இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுறேன், அதை பாருங்க. கோவில் வேண்டாம், சினிமா போதும். மக்கள் கோவிலுக்கு செல்ல வேண்டாம், சினிமாவிற்கு செல்லுங்கள். பாவம் செய்தவர்கள் மன்னிப்பு கேட்க கோவிலுக்கு செல்வார்கள். இனி பாவம் செய்ய போகிறவர்களும் கோவிலுக்கு செல்வார்கள். ஆனால் சினிமா அப்படி அல்ல. சினிமாவுக்கு சிரிப்பு, அழுகை முதலிய திரையுணர்ச்சிகளை வெளிப்படுத்த செல்கிறீர்கள். இயக்குனர் மிஷ்கின். அடை தற்குறி, என்னதான்டா நீ சொல்ல வர? ஆஹ் என்ன கருத்து இது? ஏதாச்சும் சொல்லணுமேன்னு சொல்றியா? இதே மாதிரிதான் இதுக்கு முன்னாடி நடிகை ஜோதிகா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்க உண்டியில காசுலாம் போடாதீங்க, கோயில் கட்டுறதுக்கு பதிலாக ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு இது மாதிரிலாம் ஏதாச்சும் கட்டுங்க அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த கூத்தாடிக எதுக்கு டார்கெட் பண்ணி கோயில்களை பற்றியே பேசுறானுங்கன்னு தெரியல. இதுல இன்னும் மோசமாலாம் இவன் நிறைய விஷயங்கள் பேசியிருப்பான். அதுல பாத்தீங்கன்னா, நீங்க படத்துக்கு போகும்போது சென்ட் அடிச்சுட்டு கார்ல போங்க, கார்ல தியேட்டருக்கு போங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பான். அடை தற்குறி, நீ எந்த காலத்துலதான் இருக்க? ஆஹ் உன்னோட படத்தை யாரா காசு கொடுத்தெல்லாம் பாக்குறாங்க? எல்லாருமே ஓடிடில வந்ததுக்கு அப்புறமா வீட்டுல உட்கார்ந்து பாக்குறாங்க. யார் இப்போ தியேட்டர்ல போய், அதுவும் கார்ல போய் பாக்குறாங்க? முதல்ல உங்களுடைய ஆடியன்ஸ் யாருன்றத புரிஞ்சுக்கிட்டு பேசுங்கடா. உன்னோட படத்தெல்லாம் பாக்குறவங்க யாரு? மிடில் கிளாஸ் ஜனங்க, லோவர் மிடில் கிளாஸ் ஜனங்க, அவங்க தான் பாக்குறாங்க. அவங்க கிட்ட எல்லாம் கார் இருந்ததுன்னா உன் படத்தெல்லாம் ஏன்டா பார்க்க போறாங்க? ஃபர்ஸ்ட் தியேட்டருக்கு ஏன்டா அவங்க வர போறாங்க? சரி, நீ சொல்ற மாதிரி தியேட்டருக்கு வந்து எல்லாருமே படம் பாக்குறோம், அதுக்கேத்த மாதிரி நீங்களும் நல்ல படம் எடுக்கணும் இல்லையா? தமிழ்ல கடைசியா வந்தா நல்ல படம் என்ன படம்?
இல்ல, சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல. ஆல்ரெடி தமிழ் ஆடியன்ஸ் எல்லாருமே தெலுங்கு பக்கம், மலையாளம் பக்கம், கன்னடா பக்கம் போயிட்டாங்க. ஆயிரம் முறைக்கும் மேல டிவில போட்டு தேஞ்ச படமான இந்த தீனா, கில்லி போன்ற படத்தெல்லாம் ரீ ரிலீஸ் பண்றாங்க. அந்த படத்தை கூட மக்கள் தியேட்டர்ல போய் பாக்குறாங்க. ஆனா புது படங்கள் ஏதாச்சும் மக்கள் தியேட்டர்ல போய் பாக்குறாங்களா? கிடையாது. அந்த லட்சணத்துலதான் தமிழ் திரையுலகமே இருக்குது. இவனுங்களுடைய சுய அரிப்பை தீர்த்துக்கிறதுக்கு இவங்களுடைய சித்தாந்த கருத்துக்களை மக்கள் மனசுல திணிச்சா மக்கள் என்ன பண்ணுவாங்க? போங்கடா லாவண்யா கோபால் சொல்லிட்டு அவங்க வேற மொழி படங்களை பாக்கிறதுக்கு போயிட்டாங்க. சரி, இவ்வளவு பேசுறியே, நீ கடைசியா என்ன படத்தை எடுத்த, எவ்வளவு சம்பாதிச்ச, என்ன சம்பாதிக்கிற, நீ என்ன தொழில் பண்ற, எப்படி நீ சோற திங்கிற, வருமானத்துக்கு வழி என்ன, இந்த அமீர் பாய் மாதிரி ஏதாச்சும் சைட் பிசினஸ் பண்றியா? இந்த விவகாரத்துல கடைசியாக இந்த கூத்தாடி மிஷ்கின் பாத்தீங்கன்னா கோவிலுக்கு போவாதீங்கன்னு சொல்லியிருப்பான். ஓகேங்களா? அதே மாதிரி இவனால சர்ச்சுக்கு போகாதீங்க, மசூதிக்கு போகாதீங்க, தர்காக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்ல சொல்லுங்களா பாக்கலாம். இந்துக்கள்லாம் இழிச்ச வாங்க. இந்துக்கள் பத்தி பேசினா யாரும் எந்த விதமான எதிர்கருத்துக்களும் பேச மாட்டாங்க. அதனால இந்துக்களே டார்கெட் பண்ணி இவனுங்க அடிப்பானுங்க. இதே சர்ச்சுக்கு போகாதீங்க, மசூதிக்கு போகாதீங்கன்னு சொன்னா அவங்க எல்லாருமே ரவுண்டு கட்டி இவனுங்களா பொழப்பானுங்க. அந்த ஒரு பயத்துலதான் இவனுங்க இப்படி பேசிட்டு திரியிறானுங்க. இருக்கிற எல்லா அயோக்கியத்தனங்களும் கேடுகட்ட காரியங்களும் இவனுங்களுடைய திரைப்படங்களா தான் நடக்குது. அதை பாக்குறதுக்கு நம்ம காசு செலவு பண்ணி தியேட்டருக்கு போகணுமா, கோவிலுக்கு போக கூடாதான்? டேய் உண்மையை சொல்லு, சரக்கு கிறுக்கு ஏதாச்சும் அடிச்சிருக்கியா, இல்லைன்னா இந்த அமீர் பாய் கிட்ட இருந்து ஏதாச்சும் வாங்கி தின்னியா? இவனுங்க எடுக்கிறது ஒரு குப்பை படம். அந்த குப்பை படத்தை பாக்குறதுக்கு நாங்க கார்ல சென்ட் அடிச்சுட்டு போனோமா? அந்த கார் பார்க்கிங்க்கு அவ்வளோ வாங்குறாங்க. பாப்கார்ன் விலை தியேட்டர்ல விற்கக்கூடிய பாப்கார்னுடைய விலை எவ்வளவா இருக்கு? இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் இருக்கு. வெளியில இருக்கக்கூடிய பத்து ரூபாய் சமோசா தியேட்டருக்குள்ள அறுபது ரூபாய், வாட்டர் can நாற்பது ரூபாய் மேல விற்கிறானுங்க. இத மாதிரிலாம் கொள்ளை அடிச்சுட்டு எப்படி யோகியவா மாதிரி பேசுறான் பாத்தீங்களா? நீ அவ்வளவு பெரிய உத்தம சீலனா இருந்தானா தியேட்டர்ல நடக்கக்கூடிய கொள்ளைய, அந்த கொள்ளைய பத்தி பேசுற, அட்லீஸ்ட் நியாயமான விலையிலாச்சும் விற்க சொல்றா. எம்ஆர்பி பிரைஸை விட அதிகமா விற்கிறானுங்க. அதை பத்தி பேசுறதுக்கு வக்கு இல்ல, அதை பத்தி கேட்கறதுக்கு துப்பு இல்ல. வந்துட்டான் கோயிலுக்கு போகாதீங்க, அங்க போகாதீங்க, இங்க போகாதீங்கன்னு. லாவண்யா கோபால், உனக்கு அவ்வளவுதான் லிமிட்டு. அடுத்ததாக நம்முடைய சன் டிவில ஒரு புது சீரியலை ஆரம்பிக்க போறாங்க. பிரபு ஸ்ரீ ராமர் பத்தி சொல்லக்கூடிய ராமாயணம் தான் அது. ஹிந்தில தான் அந்த சீரியல் எடுத்திருக்காங்க. அதனுடைய தமிழ் டபுள் வெர்ஷனை சன் டிவி வாங்கியிருக்காங்க போல. அதனுடைய டீசரை சமீபத்துல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சன் டிவினுடைய எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் அந்த டீசரை அவங்க போட்டிருந்தாங்க. அதை பார்த்து இங்க இருக்கக்கூடிய இந்த கபோதிகள் கதறானுங்க பாருங்க. ஆஹா, பாக்குறதுக்கே பேரானந்தமா இருந்தது. இங்க இருக்கக்கூடிய இந்த பிரிவினைவாத கபோதிகள், கம்யூனிஸ்ட் காமெடி பீஸுகள், இந்த தீகாக்காரங்க, இவங்களெல்லாம் வெறுப்பேத்துறதுக்கு நாம எதுவும் பெருசா செய்ய தேவையில்லை. இந்த சன் டிவி காரனே போதும், அவனே வச்சு செஞ்சிடறான். இந்த டீசரை பார்த்து பாவம் ரெண்டு நாளா கதறி சாவறானுங்க. முதல்ல இத கொஞ்சம் பாருங்க.
சீதையின் இதயநாயகன் ராமாயணம் விரைவில். சன் டிவி அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல இந்த டீசரை போட்டிருக்காங்க. இதுல பாருங்க, சீதையின் இதயநாயகன் ராமாயணம் விரைவில். இத பார்த்துட்டு பாவம் இந்த ஊபிஸ்களால எரிச்சல் தாங்க முடியல. ஆல்ரெடி ராமர் கோயில் கட்டினதுக்கே இவனுங்க இன்னும் அழுது முடிக்கல, அதுக்குள்ள சன் டிவி இத மாதிரியான ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. பாவம் தூக்கம் இல்லாம திரியிறானுங்க. சன் டிவியினுடைய இந்த டீசரை பார்த்து பல பேர் கதறினாங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானவன் இந்த பொறுக்கி பையன் டேனியல் காந்தி இருக்கா இல்லையா, டேனியல் காந்தி என்கின்ற திருமுருகன் காந்தி, அவன் தான் அவன் தான் பயங்கரமா கதறி இருக்கான். அவன் எப்படி கதறி இருக்கான் அப்படிங்கிறத தயவுசெய்து பாருங்க. ஆரிய ஆதிக்கத்தின் அடையாளத்தை தமிழர் மண்ணில் விதைக்க முயலும் சன் நிறுவனத்தின் துரோகத்தனமான வணிகத்திற்கு எதிராக அணி திரள்வோம். திராவிட இயக்கத்தின் உழைப்பில் வளர்ந்து பெரியாரின் அரசியலில் அதிகாரத்தை பிடித்து தமிழ்நாட்டின் அரசியலின் வேருக்கு நஞ்சு பாய்ச்ச நினைப்பவர் எவராயினும் அவர் எம் பகைவரே. வடவர் மதவெறி அரசியலை தமிழ்நாட்டில் வளர்க்க நினைக்கும் எவரும் எம் இனத்தின் துரோகிகளே. பெரியாரின் சீடர்கள் செத்துவிடவில்லை சன் குடும்பத்தாரே. சமரசமற்ற எம் தோழர்கள் கருப்பு சட்டையுடன் களத்தில் எதிர்கொள்வோம் உம் ஈனச் செயலை. தேர்தல் முடியும் வரை காத்திருந்து கழுத்தறுக்க நினைக்கும் உம் அயோக்கியத்தனத்திற்கு தமிழினம் தக்க வகையில் பதில் சொல்லும். என்ன இவன் திடீர்னு ஓனருக்கு எதிராகவே பேசுறான்னு மட்டும் நினைக்காதீங்க. இது எல்லாமே டிராமா. இவன் சும்மா எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பான், எதிர்கருத்துக்கள் சொல்ற மாதிரி சொல்லுவான், ஏதோ அவங்க எல்லாருமே எங்களுடைய பகைவர்கள் மாதிரி பேசுவான். அது எதுவுமே உண்மை கிடையாது. இதை மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு கதறுவான், அதுக்கப்புறமா அமைதியாயிடுவான். இதை மாதிரி எவ்வளவு முறை இந்த டேனியல் காந்தி கதறி இருப்பான். இது வரைக்கும் ஏதாச்சும் உருப்படியா நடந்திருக்கா? நடந்ததே கிடையாது. இவன் பேச்செல்லாம் சன் டிவி கேட்பாங்களா? கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. சன் டிவி வாசல் கிட்ட கூட இவனால போக முடியாது. சும்மா வெளியில உட்கார்ந்து இது மாதிரி கதறிட்டு இருப்பானே தவிர இவனால பெருசா எதுவுமே பண்ண முடியாது. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் கதறி இருக்கான், அதையும் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ராஜீவ்காந்தியின் ஆட்சி காலத்தில் அயோத்தியாவில் பாபர் மசூதியில் ராமருக்கான பூசைகள் அனுமதிக்கப்பட்டது. பூட்டிய கதவுகளை திறந்து வைத்தார் ராஜீவ். அதோடு நிற்கவில்லை அவர். ராமாயணம், மகாபாரதம் ஆகியவற்றை அரசின் ரேடியோக்களில் ஒளித்தொடராக வெளியிட்டார். இத்தோடு முடியவில்லை. பின்னர் தூர்தர்ஷனில் சீரியலாக ஒளிபரப்பப்பட்டது. இந்தியா முழுவதும் சாமானிய மக்களின் மத்தியில் ராமன் புனித பிம்பமாக கொண்டு செல்லப்பட்டது. அதுவரை படிக்க கேட்கப்பட்ட ராமாயணத்திற்கு விஷுவல் வடிவம் கொடுத்து இந்துக்களின் ஓட்டுகளை அறுவடை செய்யலாம் என ராஜீவ் நினைத்திருந்தார். ஆனால் ராமன் இந்திய தன்மை என்பதிலிருந்து இந்துத்துவ தன்மைக்கு இத்தொடர் கொண்டு சென்றது. அக்காலகட்டத்தில் ஆர் எஸ் எஸ் வளர தடுமாறிக் கொண்டிருந்த நிலையில் ராஜீவ்காந்தி அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். ராமாயணம் சீரியல் ஒளிபரப்பாகும் நாட்களில் குடும்பம் குடும்பமாக ஆரத்தி பூசை சாமான்களோடு மக்கள் டிவியை வழிபாடு செய்தார்கள். இத்தொடர் நடிகர்கள் நடமாடும் கடவுள்களாகவே போற்றப்பட்டார்கள். நடிகர்கள் தேர்தலில் வெற்றி பெற்றார்கள். ராமாயண சீரியலுக்கு பின் இந்துத்துவ அமைப்புகளில் அதிகளவில் ஆட்கள் இணைந்தார்கள்.
ராம ஜென்ம பூமி பிரச்சாரம் வலுவாக கால் ஊன்ற இத்தொடர் பெரிதும் காரணமாக அமைந்தது. ராமர் பிறந்த இடத்தை பற்றிய உணர்வு இல்லாத மக்களிடத்தில் அயோத்தியை பற்றிய பிம்பம் வலுவாக பற்றி கொண்டது. உணர்வு பூர்வமாக நடுத்தர இந்திய ராமாயணத்தை வரவேற்றது. இதை பஜ்ரங் தள், ஆர் எஸ் எஸ் முழுமையாக பயன்படுத்தி கொண்டது. ஒற்றை இலக்கில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்த பாஜக கிட்டத்தட்ட ஆட்சியில் பங்கெடுக்கும் அளவு ராஜீவ் காலத்தில் வளர்ந்தது. இந்தியாவின் ஆட்சியை முடிவு செய்யும் இடத்தில் பாஜகவை வளர உதவியவர் ராஜீவ்காந்தி. பாபர் மசூதியை இடிக்க வேண்டும் எனும் கோஷத்தை இந்துத்துவ அமைப்பினர் பரவலாக்கியதற்கு டிவி தொடர் முக்கிய காரணி. அத்வானி ரத யாத்திரையை நடத்திய போது மக்கள் ராமாயண சீரியலின் தாக்கத்தை பெரும் கூட்டமாக இந்துத்துவ அரசியலுக்குள் கரைந்து போனார்கள். ஊபி பீகாரில் முஸ்லிம் மீதான படுகொலைகள் நடந்தன. ஊபியின் காங்கிரஸ் அரசு ஹசிம்புரா எனும் ஊரில் மிக கொடூரமான முஸ்லிம் படுகொலையை நடத்தியது. பீகார் பகல்பூரில் முஸ்லிம்கள் படுகொலையானார்கள். கான்பூர், அலகாபாத், மும்பை என முஸ்லிம் மீதான இந்த ரத்த சகதியில் சாமானியர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக அணிவகுப்பிற்கு ராம ஜென்மபூமி பிரச்சாரமும் அதற்கு வலு சேர்த்த ராமாயண தொடரும் முக்கிய காரணம். ராமாயணத்தை தொடர்ந்து மகாபாரதமும் ஒளிபரப்பானது. வட இந்தியாவில் காவி அரசியல் வலுப்பெற்றது. இந்துத்துவ பார்ப்பனிய சார்பான ஜெயலலிதா அம்மையாருடன் ராஜீவ்காந்தி கூட்டணி வைத்து இந்துத்துவ அரசியலுக்கு எதிராக இருந்த தமிழ்நாட்டில் கரசேவை அரசியலை கொண்டு வர வைத்தார். அத்வானியின் ரத யாத்திரை ரத்த வெள்ளத்தில் நடந்ததை லாலு பிரசாத் யாதவ் தடுத்து நிறுத்தியதில் வி பி சிங் அரசை அத்வானி கவிழ்த்தார். ராஜீவின் ஆதரவில் பிரதமரான சந்திரசேகர் திமுக ஆட்சியை ராஜீவின் விருப்பத்திற்காகவும் ஜெயலலிதாவின் அரசியல் வளர்ச்சிக்காகவும் கலைத்தார்கள். இப்படியாக தொண்ணூறுகளில் அரசியலை இந்துத்துவத்திற்குள் தள்ளிய சூழலை வலுப்படுத்தியதில் தூர்தர்ஷனின் ராமாயணம் முக்கியமானது. தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு எதிராக பல்வேறு அடுக்குமுறைகளோடு நாம் போராடி கொண்டிருக்கும் சூழலில் சன் டிவி ராமாயணம் சீரியலை நடத்துவது எதற்காக என்பது புரியாததல்ல. இந்துத்துவ அரசியலோடு சமரசம் செய்து கொண்டு தன் வணிகத்தை விரிவு செய்வதற்காக நடத்தப்படும் சீரியல் தமிழர் அரசியலை படுகொழிக்குள் தள்ளும். தமிழினத்திற்காக எல்லளவும் அக்கறை கொள்ளாத வணிக நலனை முன்னிறுத்தும் சன் டிவியின் இச்செயலை தொடக்கத்தில் எதிர்த்து தடுக்கவில்லை எனில் நாம் போராடி உருவாக்கியிருக்கும் முற்போக்கு திராவிட அரசியல் தளம் தகர்ந்து போகும். ஒரு முதலாளியின் கொள்ளை லாபத்திற்காக தமிழர் அரசியல் பலியிடுவதை எவராலும் ஏற்க இயலாது. இத்தொடர் தமிழ்நாட்டில் வளர துடிக்கும் இந்துத்துவ அரசியலுக்கு உரம் போடும். மூலை முடுக்குகளில் பெண்களிடத்தில் நடுத்தர அடித்தட்டு வர்க்கத்திடம் இந்துத்துவ அரசியலை கொண்டு சேர்க்கும். இதன் விளைவாக வட இந்தியாவில் காங்கிரஸ் துடை தெரியப்பட்டது போல தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளின் அரசியல் துடை தெரியப்படும். இதை பற்றி திமுக அதிமுக கவலை கொள்ளாமல் கடந்து போகலாம். ஆனால் தமிழினத்தின் மீது சுயநலம் இல்லாமல் நேசம் வைத்திருக்கும் இன உணர்வாளர்கள், பெரியாரிய தோழர்கள் எவ்வாறு அமைதி காக்க இயலும்? ஆரிய இனவெறியை வளர்த்து ஆதிக்க அரசியலை நிலைநிறுத்தும் சன் டிவியின் ராமாயணம் தொடருக்கு எதிரான குரல்கள் வலுவாக எழ வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வித்தியாச வித்தியாசமா கதறி இருக்கான். உன்னதான் யாருமே மனுஷனாவே மதிக்கிறது இல்லையா, அப்புறம் ஏன்டா இப்படி எல்லாம் கதறி வச்சிருக்க? நீ சொல்றதெல்லாம் ஏதாச்சும் நடந்துருப்போதா? உன் பேச்ச ஃபர்ஸ்ட் அவங்க எல்லாருமே கேட்பாங்களா? கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. எட்டி உதைச்சு உன்னை வெளியே தான் தள்ளுவாங்களே தவிர நீ சொல்றதெல்லாம் யாரும் கேட்க போறது கிடையாது.
சன் டிவில ராவணன் சீரியலானது வரதான் போகுது. அதை இங்க கூடிய மக்கள் பார்க்க தான் போறாங்க. உன்ன மாதிரி பிற்போக்குத்தனமா கபோதி மாதிரி பேசிட்டு திரியிறானுங்க இல்லையா, அவங்க கடைசி வரைக்கும் கதறிட்டு தான் இருக்கணும், கதறிட்டே தான் இருக்கணும். இவனை மாதிரியே இன்னொருத்தனும் கதறி இருக்கான், லெனின் பாரதின்னு சொல்லிட்டு. இவன் பாத்தீங்கன்னா ஒரு டைரக்டர், இவனும் ஒரு டைரக்டர் தான். அவன் எப்படி கதறி இருக்கான்னு பாருங்க. ஜி சன் டிவி ஜி அப்படியே ராமாயணம் பார்ப்பவர்களுக்கு குலுக்கல் முறையில் அயோத்தி ராமர் கோயிலுக்கு போயிட்டு வர டிக்கெட் போட்டு கொடுத்தா புண்ணியமா போகும் ஜி. கருத்தியல் கன்றாவி எல்லாம் கட்சியை கண்மூடித்தனமாக நம்பும் அடிமட்ட தொண்டனுக்கு மட்டும் தானா அப்படிங்கிற மாதிரி அறிவாலயம் ஐடியாவும் இவன் டேக் பண்ணியிருக்கான். அதாவது இவன் என்ன சொல்றான்னா, இத மாதிரி சீரியல் பாக்குறவங்களுக்கு குலுக்கல் முறையில அயோத்தியில இருக்கக்கூடிய ராமர் கோயிலை பாக்குறதுக்கு டிக்கெட் கொடுத்தீங்கன்னா புண்ணியமா போகும் அப்படி மாதிரி சொல்றான். இவன் என்ன படம் எடுத்திருக்கான்னா, ஏதோ ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையோ கிழக்கு தொடர்ச்சி மலையோ ஏதோ ஒரு ஏதோ ஒரு குப்பை படத்தை எடுத்து வச்சிருக்கான். இவெல்லாம் பாருங்க எப்படி எல்லாம் கருத்து சொல்றான்ட்டு. இவன் சொல்றதை யாராச்சும் கேட்பாங்களா? இவன் சொல்றதை யாராச்சும் கேட்பாங்களா? எந்த அளவு தற்குறியா இருக்கான் பாருங்க. தமிழ்நாட்டில இருந்து இலவசமா ராமர் கோயிலுக்கு ட்ரெயின் போயிட்டு தான் இருக்கு. அதுல ஏறி யாருமே போய் பார்த்துட்டு வந்துட போறாங்க. இதுல இந்த சீரியலை பார்த்துட்டு தான் குழுக்கள் முறையில தேர்ந்தெடுத்துட்டு தான் ஃப்ரீயா டிக்கெட் கொடுத்து அனுப்ப போறாங்களா? டேய் தற்குறி, நீ எந்த காலகட்டத்துலதான் இருக்க? இன்னும் நிறைய கேஸ் இவன மாதிரியே கிடக்குங்க. அதுங்களை பத்திலாம் நாம அப்புறமா பாத்துக்கலாம். What ever, Sun TV இதை வருமானத்துக்காக தான் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த வெறி பிடிச்ச நாய்களான டேனியல் காந்தி, லெனின் மாதிரியான ஆட்கள் கதறதை பார்க்கும்போது உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. அதுக்காகவே நாம சன் டிவிக்கு நம்முடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். நீங்களும் சன் டிவியை வாழ்த்திருங்க. நெக்ஸ்ட், மோடி அவர்கள் மறுபடியும் வின் பண்ணி மூன்றாவது முறையாக பிரதமரா ஆனார்னா, பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்ததுன்னா இதுக்கப்புறமா இந்த நாட்டுல தேர்தலே நடக்காது, இங்க கூட இஸ்லாமியர்கள் பாதுகாப்பாவே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான பல அவதூறான செய்திகளை பல பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற வகையில ரவீந்திரன் துரைசாமி இருக்கார் இல்லையா, அவரு தரமான ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு. அவரு ஒரு ஒரு பாயிண்டா சொல்ல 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 நம்மளுடைய மாதேசனுடைய முகம் இருக்கு இல்லையா, அது விகாரமா மாறி போகுது. ஆல்ரெடி அவருடைய மூஞ்சி விகாரமா தான் இருக்கு. ஆனா இத மாதிரியான பாயிண்ட்டுகள் சொல்லும் போது இன்னும் விகாரமா மாறிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
இ- இந்தியா கான்ஸ்டிடியூஷன் இருக்காது, இந்தியா இருக்காது, இனி ஒரு தேர்தல் நடக்காது.
இல்ல, இப்படி பேசுறது தான் மோடியை இந்த மாதிரி பேச வைக்குது மாதேஷ். அதை நீங்க புரி புரிஞ்சுக்கிடுங்க. நீங்க தேவையில்லாத பொய்களை, பொய் பிரச்சாரத்தை, ரிசர்வேஷனை எடுத்துருவோம்னும் கான்ஸ்டியூஷனை அபாலிஷ் பண்ணிடுவோம்னு பொய் பொய்யா பிரச்சாரம் பண்ணும் போதுதான் என்ன என்ன காரணத்துக்கு அதை பண்றீங்களோ, ஆமா இந்த காரணத்துக்கு நான் உறுதியானவன் தான், இந்துக்களுக்கு நான் உறுதியானவன் தான் மோடி வாங்கி சொல்றாரு.
இல்ல, இந்தியா
நீங்க இது கண்டதும் வாஜ்பாய் மாதிரி மிரண்டு ஓடிடுவ ஓடிடுவார்னு நினைச்சீங்க. வாஜ்பாய் இல்ல, நீங்க இது Modi right man in wrong பார்ட்டின்லாம் பேசுறதுக்கெல்லாம் இங்க வழி இல்லை. கட்சி கொள்கை என்னவோ அதுல தெள்ள தெளிவா நிற்கிறாரு. இதனாலதான் மோடி வந்து பெரிய அளவுல இந்தியாவில் உயர்ந்து நிற்கிறாரு.
ம்
எந்த புள்ளியில உயர்ந்து நிற்கிறாரோ அந்த புள்ளியில போய் நீங்க மோடி கிட்ட மோதும் போது ஆமா நான் இந்த புள்ளியில உயர்ந்தான் நிற்கிறேன், நான் இப்படித்தான் இருப்பேன்னு அவரு ஓங்கி ஸ்ட்ராங்கா சொல்றாரு மாதேஷ்.
மோடி பேசுறது அப்ப சரிதான்றீங்க நீங்க
மக்கள் சரின்னு தீர்ப்பளிப்பாங்க மாதேஷ்.
சார்? இப்படி பேசுறது அவருக்கு நெகட்டிவா போயிருந்தா மறுநாள் ராஜஸ்தான்ல பேசுனதை அடுத்து வேற ஸ்டேட்ல பேசும்போது இப்ப மாத்தி பேசுறாரு, இஸ்லாமிய பெண்கள் என்னை ஆசீர்வதிப்பார்கள் அப்படின்றாரு. அப்போ அவருக்கே ஒரு பயம் வந்துருச்சு, ஐயோ நம்ம பேசுனது தப்பா போச்சா அப்படின்ட்டு.
நீங்க இந்துக்களை பிளவுபடுத்த முயற்சி பண்ணும்போது மோடி மட்டும் கான் முஸ்லிம்ஸ், ரூரல் முஸ்லிம்ஸ், ரூலர்ஸா உள்ள முஸ்லிம்ஸ், நெசவாளராக உள்ள பஸ்மந்தா முஸ்லிம்ஸ், நெக்லெக்டட் முஸ்லிம்ஸ், இவங்களுக்காக ஏன் பேசக்கூடாது?
ம்
நீங்க பெண் உரிமை இந்துக்கள்கிட்ட இல்லைன்னு சொல்லும்போது ட்ரிபிள் டலாக் விஷயத்தை அங்க அவங்களுக்கு லிபரேட் பண்ணி விட்டது ப்ரொக்ரெசிவ் அவுட்லுக்கில் அவங்க சகோதரன் மோடி தான் பண்ணதுங்கிறத மோடி ஏன் கேட்கக்கூடாது? நீங்க அசாம் கானுக்கு ஆட்களை மட்டுமே கட்சிக்கு வந்து அசாம் கான் ஆதரவாளர் முஸ்லீம்களை மட்டுமே கட்சி யாத்திரைக்கு அனுப்பும்போது பரவலாக அதிக அளவு முஸ்லீம்களை உத்தரப்பிரதேச சிஎம் வந்து ஏழை முஸ்லீம்களை கட்சி யாத்திரைக்கு அனுப்புறதை ஏன் மோடி பேசக்கூடாது?
ஆனா நம்பலையே சார், மோடியும் பிஜேபியும் நம்புறாங்களா என்ன இஸ்லாமியர்கள்? சொல்லுங்க பார்க்கலாம். எந்த எந்த மாநிலத்துல அதிகமா நம்புறாங்க சொல்லுங்க? இந்தியா முழுமைக்கும் ஒரு அச்சத்தின் பிடியில தான் இருக்காங்க அவங்க. இவங்க ஆட்சி சீக்கிரம் போயிடாதா நமக்கு, இவங்களால நமக்கு பாதிப்பு ஏற்பட்டுறாதா, நமக்கு நாடற்றவர்களா மாறிடுவோமோ அப்படின்னு ஒரு பயத்துல தான் இருக்காங்க.
அதனால அவங்க வாக்க மையமா வச்சு இந்துக்களை பிளவுபடுத்துற வேலையை நீங்க செய்ய ஆரம்பிக்கிறீங்க. அப்ப இந்துக்களை பிளவுபடுத்த முடியாது. இந்துக்களை பிளவுபடுத்துவோம்னு சொன்னா அது மோடி இருக்கிறது வரை அது நடக்காது. மோடிக்கு அப்பர் காஸ்ட் இந்து முதல் எஸ்சி இந்துல இருந்து எஸ்டி இந்து வர, ஓபிசி இந்துல இருந்து இபிசி இந்து வர, இந்திய வரலாற்றிலே பாரத கண்டம் தொடங்கிய நாள்ல இருந்து யாருக்கும் இல்லாத ஒரு இந்து ஆதரவு மோடிக்கு இருக்கு. அவர்கிட்ட வந்து இந்த விளையாட்டை விளையாடாதீங்கிறத அவர் ராஜஸ்தான்ல தெளிவா சொல்றார்.
ரைட், அது மக்கள் வாக்கு செலுத்துவாங்க.
நம்முடைய மாதேஷ் அண்ணா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் இல்லையா, இஸ்லாமியர்கள் இங்க பாதுகாப்பா இல்ல, மறுபடியும் மோடி வந்தாருன்னா நம்ம நாடற்று போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்துல நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்னு இருக்காங்கன்னுட்டு. அது உண்மையா? கிடையாது. இஸ்லாமியர்கள் ஓட்டு போடாம பாஜக வின் பண்றதுக்கு சாத்தியமா? கிடையாது. தமிழகத்துல வேணும்னா இங்க கூட இஸ்லாமியர்கள் ஒரு சில இஸ்லாமியர்கள் அப்படி இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு போதுமான அந்த ஒரு அவேர்னஸ் கிடையாது. ஓகேங்களா? அவங்க அங்க இருக்கக்கூடிய அந்த ஜமாத்துகள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கறாங்க, அவங்க யாருக்கு ஓட்டு போட சொல்றாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய சில இஸ்லாமியர்களுக்கு அந்த ஒரு அவேர்னஸ் இல்லை. கூடிய சீக்கிரம் அந்த ஒரு அவேர்னஸும் கண்டிப்பா வந்துடும். இந்தியாவில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஓட்டு போடாம எப்படி மாதேஷன்னா பாஜகவால வின் பண்ண முடியும்? யூபில அதிக அளவுல இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல பாஜக வின் பண்ணிருக்கு. அஸ்ஸாம்லயும் அதே மாதிரிதான் நிறைய இடங்கள்ல இஸ்லாமியர்கள் எங்க அதிகமா இருக்காங்களோ அங்க பாஜக வின் பண்ணிருக்காங்க. ஏன்னா பாஜகவுடைய அரசியலானது அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துது. அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கு. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுனால இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. முக்கியமா இஸ்லாமிய பெண்கள் பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றதுக்கான முக்கியமான காரணம் இந்த ட்ரிபிள் தலாக் போன்ற பெண்ணடிமைத்தனமான விஷயத்தை பாஜக எடுத்ததுதான். ட்ரிபிள் தலாக் எடுத்ததுக்கு அப்புறமா தான் இஸ்லாமிய பெண்கள் மத்தியில பாஜகவுக்கு ஆதரவானது அதிகமாச்சு. பாஜகவுக்கு அவ்வளவு இஸ்லாமிய பெண்கள் ஆதரவு தராங்கன்னா அவங்க அந்த அளவு பாஜகவால நிறைய விஷயங்கள் அனுபவிச்சிருக்காங்க, பல சலுகைகள் அனுபவிச்சிருக்காங்க. பாஜக பல திட்டங்கள் இஸ்லாமியர்களுக்காக கொடுத்திருக்காங்க, முக்கியமா இஸ்லாமிய பெண்களுக்காக கொடுத்திருக்காங்க. இந்த ட்ரிபிள் தலாக் மூலமா இஸ்லாமிய பெண்களுடைய வாக்குகளை ஒட்டுமொத்தமா பாஜக அவருடைய வசம் கொண்டு வந்ததுனாலதான் நிறைய பேரு இவர மாதிரி மாதேஷ் அண்ணா மாதிரி நிறைய பேரு பொய்யான விஷயத்த பரவிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா நிறைய இஸ்லாமியர்கள் பாஜக சப்போர்ட் பண்றாங்க. இவரு சொல்ற மாதிரிலாம் எந்த இஸ்லாமியர்களும் பயத்துலலாம் ஒண்ணும் கிடையாது. பத்து வருஷமா பாஜக ஆட்சியில தான் இருக்காங்க, புரூட்டல் மெஜாரிட்டியில இருக்காங்க. அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன மாதிரியான சட்டத்தை வேணா கொண்டு வந்திருக்கலாம். அது மாதிரி ஏதாச்சும் பண்ணாங்களா? கிடையாது. பத்து வருஷமா அவருடைய ஆட்சியை மக்கள் பார்த்திருக்காங்க, எதை மாதிரி ஆட்சி நடத்திருக்காங்கன்றத மக்கள் பார்த்திருக்காங்க. இவர் சொல்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்யறாரு, மோடி கேரண்டியை நம்ம நம்பலாம் சொல்லிட்டு மக்கள் நம்பி ஓட்டு போடுறாங்க. வெறும் இந்துக்கள் மட்டும் ஓட்டு போடுறது கிடையாது, இஸ்லாமியர்களும் ஓட்டு போடுறாங்க, கிறிஸ்தவர்களும் ஓட்டு போடுறாங்க, நிறைய மக்கள் ஓட்டு போடுறாங்க. அதனாலதான் பாஜகவால மறுபடியும் மறுபடியும் வின் பண்ண முடியுது, அவங்க தொடர்ந்து ஆட்சி அமைக்க முடியுது. இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம மாதேஷ் அண்ணா மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் பொய்யான செய்திகளை பரப்பிட்டு வராங்க, பொய்யான செய்திகளை பரவிட்டு வராங்க. மத்தபடி இவர் சொல்ற மாதிரிலாம் இஸ்லாமியர்கள் அச்சத்தலெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இன்ஃபேக்ட் இஸ்லாமிய நாடுகள்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை விட பாஜக ஆள்கிற இந்த பாரதத்துலதான் இங்களுடைய இஸ்லாமியர்கள் சந்தோஷமா இருக்காங்க, நிம்மதியா இருக்காங்க. வேற எந்த இஸ்லாமிய நாடுகளுமே அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நிம்மதியா இல்ல, சந்தோஷமா இல்ல. இங்க இருக்கிறவங்க தான் சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கு காரணம் மோடி. மோடி அவர்களால் தான் அது சாத்தியமாயிருக்கு. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. செந்தில் பாலாஜியின் காவல் முப்பத்தி ஆறாவது முறையாக நீட்டிப்பு. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் ஜூன் நான்காம் தேதி ஜூன் நான்காம் தேதி வரை நீட்டிப்பு. சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. ஜூன் நான்கு தான் ரிசல்ட் நினைக்கிறேன். அன்னைக்கு தான் அண்ணாமலையுடைய பிறந்தநாளும் கூட. அன்னைக்கு வரைக்கும் செந்தில் பாலாஜியோடைய காவலானது, நீதிமன்ற காவலானது நீட்டிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, நம்முடைய அமைச்சர் பொன்முடி அவர்கள் மற்றும் அவருடைய மனைவி, ஆமா அவருடைய மனைவி இவங்க பாத்தீங்கன்னா சமீபத்துல கிரவுண்டுக்கு போயிருக்காங்க போல, கிரிக்கெட் பக்கத்துக்காக கிரவுண்டுக்கு போயிருக்காங்க போல. இந்த ஒரு புகைப்படத்தை யாரோ எடுத்திருக்காங்க. அது பயங்கரமா சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. இங்க ஏகப்பட்ட விவகாரங்கள் நடந்துட்டு இருக்கு. பாருங்க, அமைச்சர் இது மாதிரி கிரிக்கெட் எல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அந்த போட்டோவை ஷேர் பண்ணி மக்கள் அது மாதிரியான கருத்துக்கள் சொல்லிட்டு வராங்க. அடுத்து பாருங்க, கோல்ஃப் விளையாடிய ஸ்டாலின். கொடைக்கானலில் கோல்ஃப் விளையாடிய முதல்வர் ஸ்டாலின் பேட்டரி காரில் மைதானத்திற்கு வந்து பொதுமக்களுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டார். கடைசியாக இதை பாருங்க, பாகிஸ்தான் அமைச்சர் ஆதங்கம். உலகத்தின் சூப்பர் பவர் நாடாக மாறுவது பற்றி இந்தியா சிந்தித்துக் கொண்டிருக்கிறது, தங்கள் நாடோ பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறது என பாகிஸ்தான் அமைச்சர் மௌலானா ஃபஸ்லூர் ரஹ்மான் ஆதங்கம். இவருக்கு கூட தெரியுது, நம்ம எதிரி நாடான பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அமைச்சருக்கு கூட தெரியுது. ஆனா இங்க இருக்கக்கூடிய சில தற்கொலைகளுக்கு தெரியலையே, என்ன பண்றது? அவ்வளவுதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.